ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன அறுவடைன்னு பார்க்கலாம் வாங்க. மெழுகு பீர்க்கன் இருக்குங்க, அதுக்கப்புறம் குட்டை பீர்க்கன் இருக்குது. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி, ரவுண்டு முள்ளங்கி எல்லாம் இருக்குது. கீரையும் அதிலேயே சும்மா கொட்டி தான் விட்டு முளைச்சி வந்துருச்சுங்க. முள்ளங்கி கலவை சாம்பாருக்கு ஒன்று எடுத்துக்கலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிறகு அவரைங்க. இதில் ரெண்டு மூணு ரகம் இருக்குங்க. இது வந்து குட்டை ரகம், நீட்ட ரகம் இருக்குது. இப்போ தான் பூ வச்சிட்ருக்கு. பர்பிள் கலர் இருந்தது, அது புயலில் அடிபட்டு இறந்து போச்சு செடி. அடுத்தது இதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பிஞ்சாக இருக்கப்பே பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. அடுத்தது மொச்சக்காய் இருக்குங்க. மொச்சக்காய் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகைக்கு அன்னைக்கு நம்ம நேட்டிவ்ல வந்து வேக வச்சு சாப்பிட்றது வழக்கம். அதுக்கு இது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக மொச்சக்காய் கிடச்சிருக்கு. சிறகு அவரை இரண்டு ரகம் பீர்க்கங்காய் கிடச்சிருக்கு, ஒரு முள்ளங்கி கிடச்சிருக்குங்க. Thanks for வாட்சிங். நவாநவி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.